இப்போ நான் யாருன்னு பார்க்குறீங்களா? நான் தாங்க சமையல் மாஸ்டர். பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதாங்க மீன் மேக்கர். அதாவது பிரியாணி வத்தன்னு சொல்லுவாங்க, பண்ணுன்னு சொல்லுவாங்க. இது பிரியாணியில் போடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம காய் விற்கிற விலையை பார்த்துட்டு இது வந்து குழம்பு வைக்க போகிறோங்க. குழம்பு சூப்பராக குழம்பு வைக்க போகிறோம். அதை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நீங்கள் பச்சை தண்ணியிலே ஊற வைக்கலாம், சுடு தண்ணியில் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்கனாவே கொஞ்சம் நல்லா ஊறிடும். ஆனால் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறம் இருத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பச்சை தண்ணியில் ஊற வைக்கலாம். இதை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இது ஒரு 100 கிராம் வச்சுக்கோங்க. 100 கிராமுக்கு ஒரு 5 தக்காளி பழம், கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ தக்காளி பழத்தை போட்டு, தக்காளி பழம் பார்த்தீங்களா எடுத்து வச்சுருக்கேன் தக்காளி பழம். அடுத்து ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்தாச்சு. இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டு கடாய், அதாவது தாச்சி கடாய்னா ஆட்டுக்கடாய் நினச்சிடாதீங்க. ஆட்டுக்கடாய் போட்டால் குழம்பு வைக்கிற மாதிரி போயிடும். அதுனா ருசியாக தான் இருக்கும், ஆனால் அது செய்ய முடியாது. காய் வாங்க முடியாத போது எப்படி ஆட்டுக்கறி வாங்க முடியும்? அதெல்லாம் முடியாது. தாச்சியை ஸ்டவ்வில் வச்சுக்கிறீங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறீங்க. அடுத்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறீங்க. கடுகு பொரிஞ்சு முடியாத சமயத்தில் பெருஞ்சீரகம் போட்டுக்கிறீங்க. போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு கண்ணாடி பதத்துக்கு வறுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதான் போட்டு கிளறி கிண்டிக்கிட்டே இருக்கணும், பல பலன்னு வந்துடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தக்காளி பழம் பீஸ் போட்டு வச்சுருக்கீங்கல்ல, அதை அதில் கொட்டி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கி முடிச்சதையும் கொஞ்சம் அந்த கரண்டியாலேயே இதை நசுக்கி விட்ருங்க. அப்படியே நசுக்கி விட்டா தோல் மட்டும் தனியாக வந்துடும். அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம வச்சுருக்கோம்ல இந்த மீன் மேக்கர், அதாவது பிரியாணி வத்தல், இது ஊற போட்டு தண்ணியில் ஊற போட்டிருப்போம். அதை வடிச்சிட்டு வேறு தண்ணியை ஊற்றி புதுசாக புளியாமல் அப்படியே அள்ளி போடுங்க. ஏன்னா புளியக்கூடாது, அதில் உள்ள தண்ணி அப்படியே இருக்கட்டும். ரைட்டுங்களா? அப்படியே இருக்கட்டும், அப்படியே அள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் போட்டு கிளறுங்க. அதில் ஒரு 2 சொம்பு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. கடைசியில் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டு. கடைசியாக உப்பை போடுங்க. ஏன்னா முதல்ல உப்பு போட்டோம்னா இந்த மீன் மேக்கரில் போய் உப்பு வந்து நிறைய ஏறிக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் எல்லாம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் கடைசியாக உப்பை போடுங்க. இது என்னன்னா, இது ஏன் புளிஞ்சு போட வேணாம்னா, புழிஞ்சு போட்டிங்கன்னா எல்லா சத்தும் இதில் வந்து ஏறிடும். அதிகம் அதிகம் உப்பு ஏறிக்கும். அதான் புளியக்கூடாது. புளியாமல் போட்டிங்கன்னா தான் அப்படியே அள்ளி போட்டிங்கன்னா கணக்காக இருக்கும். புளிஞ்சு போட்டு போட்டிங்கன்னா சால்ட்டு வந்து இதில் அதிகம் ஏறிடும், அது சாப்பிட நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தேங்காய் ஊற்றணும்னா ஊற்றிக்கலாம். அதாவது தேங்காய் ஊற்றிட்டிங்கன்னா பாருங்கள், காரம் கம்மியாக போயிடும். அதனால் தேங்காய் ஊற்றுறது நிப்பாட்டிக்கோங்க. தேங்காய் ஊற்றுறது அது எண்ணெயை வந்து சேர்ந்துடும். அதனால் தேங்காய் ஊற்ற வேண்டியதில்லை. தேங்காய் ஊற்றாமல் அப்படியே குழம்பு வச்சு இறங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஏன்னா காய் விற்கிற விலைக்கு இப்போ அதான் நாங்களாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.